இல்லை, நான் இப்போ வந்து மீஞ்சூர்லேருந்து இப்போ நம்ம சைட்டுக்கு போயிட்டுருக்கேன். பசிக்கு சரியான பசி, சாப்பிட்ணும் வேறு, போயிட்டு சமைச்சு தான் சாப்பிட்ணும். ஒரு பசங்க வர வரேன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வரவே இல்லை. அதனால் வந்துட்டு நான் இப்போ ரூமுக்கு போயிட்டுருக்கேன். ரூமுக்கு போகும்போது ஒரு இடம் வந்து இந்த பார்க்கறதுக்கே அந்த இடம் ஒரு நல்லா அமேசாக அப்படியே அமேசிங்காக இருந்தது. எல்லாம் மார்வலஸாக இருந்துச்சு. இந்த இடத்த பார்த்த உடனே சரி இதை வந்து அப்படியே காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களுக்கெல்லாம் வந்து இதை ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு அப்படியே வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டேன். இந்த ரோட்டில் தான் வந்து நம்ம போய் ஆகணும். இப்போ இந்த நம்ம இதான் வண்டி, வேலையில்லா பட்டதாரி வண்டி. இந்த ரோட்டில் நான் வந்து நான் வந்து இப்போ ட்ராவல் பண்ணி ஆகணும். இந்த ரோட்டில் வந்து கடந்து அப்படியே அந்த ஆற்று பக்கம் ஆற்றை தாண்டி போகணும். ஆமாம், இந்த இடம் பார்க்கறதுக்கே வந்து நல்லா ஒரு பச்சை பச்சைன்னு நல்லா ஒரு ஒரு பார்க்கறதே நல்லா இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து நிறைய முதலைகள் வேறு கிடக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமாம், பார்க்கலாம். நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மோசமான பந்துகள்லாம் வந்து விஷப்பாம்புகள்லாம் நிறைய கிடக்கும். பாருங்க, பாருங்க, விரவெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.